இல்லக விளக்கது இருள் கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாத்பரியத்தோட விளக்கம் என்ன?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலை மாலை இரு நேரங்கள்லையும் விளக்கேற்றணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஐதீகமாக. இந்த விளக்கு அப்படின்றதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, இவ்வளோ பெரிய தாத்பரியம் இருக்குது. பொதுவாகவே வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னம்மா விளக்கு ஏற்றணும், விளக்கு இல்லாத வீட்டில் குடியிருக்கக்கூடாது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உப்பு விளக்கு, மருதாணி விளக்கு, பஞ்சபூத விளக்கு, கல்கண்டு விளக்கு, இப்படி நிறைய விளக்கு வந்துருச்சு தான். ஆனால் பொதுவாக நாங்கள் புதுசாக பஞ்சபூத விளக்குன்னு ஏற்றணுமா? கிடையாதுமா. ஏன் அப்படின்னா ஒரு அகல், ஒரு poojai, ஒரு திருமணத்துக்கு அப்படின்னீங்களான்னா நான் 100 poojai சொல்லுவேன். ஒரு குழந்தை பேருக்கு அப்படின்னீங்களா 500 poojai சொல்லுவேன். ஒரு மகாலட்சுமி வாசம் இருக்கணும் அப்படின்னா ஒரு 1000 poojai சொல்லுவேன். இது எப்படி அப்படின்னாமா இத்தனை விஷயங்கள் நான் என்னம்மா கண்டுபிடிச்சா சொல்கிறேன்? இல்லைம்மா, இது அத்துணையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கும் மேலே ராவணன் சம்ஹிதையில் நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பான். ஆனால் ராவணன் ரியல் ஹீரோ.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர், ஆன்மீக சொற்பொழிவாளர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஆன்மீக ரீதியான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இல்லக விளக்கது இருள் கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாத்பரியத்தோட விளக்கம் என்ன மேம்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலை மாலை இரு நேரங்கள்லையும் விளக்கேற்றணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஐதீகமாக. பொதுவாக இதுக்கு ஒரு உதாரண கதையே இருக்குமா. கிருஷ்ண பரமாத்மா ஒரு முறை என்ன சொல்லியிருப்பார், துரியோதனையை கூப்பிட்டோம், அதே மாதிரி பஞ்ச பாண்டவர்களை கூப்பிட்டோம் சொல்லியிருப்பார். வீடு ரொப்பி வைங்க, மகாலட்சுமியோட வாசம் வரும், உங்களுக்கு நல்லது நடக்கும், போரில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு உந்துதலாக அது இருக்கும், ஒரு பிராப்தத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிம்பார். அப்போ வந்து துரியோதனன் என்ன பண்ணுவான், சகுனியினோட ஒரு ஆலோசனை கேட்காம, சகுனி அதீத புத்திசாலி, சகுனியினோட ஒரு ஆலோசனை கேட்காம என்ன பண்ணுவான், வீடு ரொப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கா இருக்குது பார்த்தீங்களா, வைக்காவை வீடு ரொப்பி, அதாவது பெரிய அரண்மனை ரொப்பி வைக்காங்களா செம செமையாக செம செமையாக அடுக்கி வச்சிருப்பான். புரியுதுங்களா? பெரிய பெரிய போர் போரா செமன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செமையாக போரா அடுக்கி வச்சிருப்பான். இதே பஞ்ச பாண்டவர்களில் யுதிஷ்டர் என்ன பண்ணுவார், வீடு முழுக்க அரண்மனை முழுக்க விளக்கேற்றி வைப்பார். கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்ப்பாரு, அந்த செம செமையாக அடுக்கி வச்சிருக்க இடத்துல, வைக்க மட்டும் வச்சிருக்க இடத்துல மகாலட்சுமியோட வாசம் இருக்காது. அப்போ இந்த விளக்கேற்றி வச்சிருக்க இடத்துல மகாலட்சுமியோட வாசம் இருக்கும். அப்பயே சொல்லுவார், குருஷேத்திர போரில் நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யமான கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் படித்ததில் மறந்தது அப்படின்ற மாதிரியே வரும்.
ம்
புரியுதுங்களா? அப்போ இந்த விளக்கு அப்படின்றதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, இவ்வளோ பெரிய தாத்பரியம் இருக்குது. பொதுவாகவே வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னம்மா விளக்கு ஏற்றணும். விளக்கு இல்லாத வீட்டில் குடியிருக்கக்கூடாது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிராமங்களில் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. விளக்கு நீ ஏற்றலை அப்படின்னா அது வீடே கிடையாது, அது கட்டிடம். கட்டிடத்தில் நம்ம வாழலாம், சந்தோஷமாக வாழலாமா, குதூகலமாக வாழலாமா, நிம்மதியாக வாழலாமா, வசதி வாய்ப்போடு வாழலாமா? வழி கிடையாது. அப்போ வீடு அப்படின்றது ஒரு கட்டிடத்தை வீடாக்குறது இல்லத்தரசிகளோட கையில தான் இருக்குது. அப்போ அந்த இல்லத்தரசிகள் காலை மாலை இரு நேரமும் விளக்கு ஏற்றி பகவானை வழிபாடு பண்ணி பகவானுக்கு நிவேதனம் அப்படின்னு வச்சுட்டு அவங்க கடமைகளை செய்கிறாங்க அப்படின்னாமா அன்றைய கடமைகள் அப்படின்றது செவ்வனே முடியும் அப்படின்றது அர்த்தம். அதுதான் இதனோட தாத்பரியம்.
நிச்சயமா ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா விளக்கேத்துறது அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் சொன்னீங்க. அந்த விளக்கேத்துறதுலயே பஞ்சபூத விளக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பஞ்சபூத விளக்கை ஏன் நம்ம வீட்டுல ஏத்தணும், அதனுடைய ரகசியம் என்ன?
அம்மா பொதுவாக வந்து பாருங்க, இப்போ விளக்குல உப்பு விளக்கு, மருதாணி விளக்கு, பஞ்சபூத விளக்கு, கல்கண்டு விளக்கு, இப்படி நிறைய விளக்கு வந்துருச்சு தான். ஆனால் பொதுவாக நாங்கள் புதுசாக பஞ்சபூத விளக்குன்னு ஏற்றணுமா? கிடையாதுமா. ஏன் அப்படின்னா ஒரு அகல் பஞ்சபூதமும் அதனுள் அடக்கியது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த அகல் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அகல் விளக்கு நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அகல் சூரியனோட அம்சம். புரியுதுங்களா? முதல்ல அந்த பஞ்சபூதம் எப்படி அதுக்குள்ளே அடங்கிடுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக அகல் விளக்கு எதில் செய்கிறாங்க? மண்ணில் தானே செய்கிறாங்க.
மண்ணுல செய்யறாங்க.
இப்போ இரும்புல கூட அகல் விளக்கு செய்கிறாங்க, அது சனிக்கு பிரீத்திக்காக நம்ம ஏற்ற சொல்கிறோம், அது விட்டுருங்க. பொதுவாக அகல்னா எது? நீங்கள் மண்ணில் தானே செய்கிறீங்க.
ஆமா,
அப்போ மண் சக்தி அங்கே இருக்கா? பூமி. அதுக்கப்புறம் வந்து நீர் ஊற்றி தானே அந்த மண்ணை பிசைகிறாங்க. களிமண்ணை பிசையும் போது நீர் ஊற்றி பிசைகிறாங்க. அப்போ நிலம், நீர்.
நீர்.
அதுக்கப்புறம் வந்து நெருப்பில் சுடுறாங்க. செஞ்சுட்டு நெருப்பில் சுடுறாங்களா? அப்போ வந்து பாருங்க அக்னி வந்துடுது. காய வைக்கிறாங்களா? காற்றுல காயுது, வெயில் பட்டு காயுது. ஆகாய சக்தியும் வந்துடுது, காற்று சக்தியும் வந்துடுது. அப்போ ஒரு அகல் விளக்குல பஞ்சபூத சக்தியும் இருக்குமா? ஆனால் இப்போ அதை தவிர்த்து இல்லைங்க நாங்கள் பஞ்சபூதத்தையும் திருப்தி பண்ணுற மாதிரி விளக்கு ஏற்றுறோம் அப்படின்றாங்க. அது தப்பு இல்லை. அதாவது புதுசு புதுசாக நிறைய புதுமைகள் வர்றது தப்பு அப்படின்னு சொல்றது கிடையாது. பழமைகளில் வந்து தப்பு இருக்குன்னா விட்டுடலாம், புதுமைகளில் புதுசு நிறைய நல்லது இருக்குன்னா வரவேற்கணும். ஆனால் அந்த ஒரு அகல் விளக்கு நீ ஏற்றி வைக்கும் போதே பஞ்சபூதங்களும் அங்கே பிரீத்தி ஆயிடுறாங்க அப்படின் போது நீ தேவையில்லாமல் 5 விளக்கு ஏற்றணுன்ற அவசியம் இல்லை. பொதுவாக பஞ்சபூத விளக்கு அப்படின்றது என்ன, நம்ம 5 விளக்கு ஏற்றி வைக்கிறது. அது எதுக்கு அப்படின்னா பஞ்சபூதங்களையும் திருப்தி அடையறதுக்கு, திருப்தி அடைய வைக்கிறதுக்கு. பஞ்சபூதங்களால் ஆனது தான் பிரபஞ்சம். நம் உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. அப்போ நம்ம அதீத நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மன நிம்மதியாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அருளணும் அப்படின்னு அந்த பஞ்சபூத விளக்கு 5 விளக்கு ஏற்றுறாங்க. ஆனால் ஒரு அகல் விளக்குலேயே அந்த பஞ்சபூதம் இருக்கே, அப்போ நம்ம தேவையில்லாமல் 5 விளக்கு ஏற்றணுன்ற அவசியம் இல்லை, விருப்பப்படுறவங்க ஏற்றிக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே நம்ம ஒரு அகல் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அதில் 9 கோள்களும் பிரீத்தி அடைகிறாங்க.
ம்.
இது எப்படி 9 கோள்களும் பிரீத்தி அடைகிறாங்க? உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? அந்த அகல் அப்படின்றதை சூரியனோட அம்சமாக பாவிக்கிறாங்க. புரியுதுங்களா? மண்ணில் செய்கிற அகல் வந்து சூரியனோட அம்சம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதில் ஊற்றப்படும் திரவியம், நீங்கள் வந்து நெய் ஊற்றுங்க, இல்லை எள்ளெண்ணெய் ஊற்றுங்க, இல்லை ஆமணக்கெண்ணெய் ஊற்றுங்க, எதுவாக இருந்தாலும் சந்திரனின் அம்சம். நீர்த்து தன்மை இருக்கு இல்லைங்களா, சந்திரன் அம்சம். அதில் போடக்கூடிய திரி, நீ பச்சை திரி போடு, சிவப்பு திரி போடு, அதாவது நீ புதனை பிரீத்தி பண்ணணும்னா பச்சை திரி போடலாம், குபேரனை பிரீத்தி பண்ணணும்னா பச்சை திரி போடலாம், சிவப்பு திரி செவ்வாயை பிரீத்தி பண்ணுறதுக்கு போடலாம், முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறதுக்கு போடலாம், மஞ்சள் திரி குரு பகவானுக்கு போடலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்து, அதெல்லாம் தப்புன்னு சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் அதில் போடப்படக்கூடிய திரி புதனின் அம்சமாக பாவிக்கப்படுது. புரியுதுங்களா? அப்போ 3 கிரகங்கள் கவர் ஆயிட்டாங்களா? அதுக்கப்புறம் நீ வந்து அக்னியை ஏற்றி, அதாவது நெருப்பு ஏற்றி வைக்கிற, வைக்கும்போது அந்த தீபம் எரியுது பார்த்தீங்களா? தீபம் எரியும் போது உள்ள முதல்ல சிகப்பா எரியுது, அது செவ்வாயினோட அம்சம்.
ஆமா,
அதுக்கப்புறம் நின்று நிதானமாக எரியும் போது மஞ்சளா எரியும், அது குருனோட அம்சம்.
மஞ்சள் கலர்.
அதில் வரக்கூடிய வெளிச்சம், ஞானம், தெளிவு கேதுனோட அம்சம். அது விடுற அந்த ஜுவாலை எரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நிழலை விடும். அந்த நிழல் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனோட அம்சம். அது எரிஞ்சி அந்த கரியை விடுது பார்த்தீங்களா, கரி சனியினோட அம்சம். 9 கோள்களும் இங்கே கவர் ஆயிட்டாங்களா? அப்போ நீ தனியாக 9 கோள்களுக்கு பெருசாக போய் நான் பிரீத்தி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பஞ்சபூத விளக்கு ஏற்றி தான் நான் வந்து பஞ்சபூதங்களையும் ஆற்றலையும் நான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் உனக்கு பிரியமாக இருக்குது எனக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. இப்போ நீ முருகனை வழிபாடு பண்ணுற, முருகனுக்கு ஒரு பிரசாதம் வைக்கும்போது உனக்கு திருப்தி இல்லை. நீ என்ன பண்ணுற, முருகன் பால் உன்மேல், அதாவது முருகன் பால் உனக்கு இருக்க அன்பு அப்படின்றது அலாதி. அப்போ நீ என்ன பண்ணுற, நிறைய பிரசாதங்களை வைக்கிற. முருகனுக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும், அதுலேயும் சக்கரை பொங்கல்லையும் முருகனுக்கு தினை பொங்கல் ரொம்ப பிடிக்கும், தினை தானே முருகனுக்கு பிடிக்கும் அப்படின்னு தினை பொங்கல் செய்கிற, தினை பாயசம் செய்கிற, அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் கொழுக்கட்டை செய்கிற, இத்தனையும் செஞ்சு நீ முருகனுக்கு நிவேதம் பண்ணுற அப்படின்றது அது உன்னோட பிரியம், உன்னோட ஆசை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஒரு விளக்கு ஏற்றினாலே எல்லாமே கிடச்சிடும். அதுக்கும் மேலே நீ வேணும் அப்படின்னா பஞ்சபூத விளக்கு அப்படின்றது 5 அகல் வச்சு 5 அகலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு கிழக்கு பார்த்தா மாதிரி ஏற்றுறது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒத்த விளக்கு அப்படின்றது ஏற்றக்கூடாது.
ம்.
ஒத்த படம் இருக்கணும், ஒத்த விளக்கு ஏற்றக்கூடாது. அப்போ 2 விளக்கு ஏற்றலாம். ஒரு பிரதான காமாட்சி அம்மன் விளக்கு எப்பயுமே இப்போ பரிகார விளக்கு அப்படின்றது எல்லா குடும்பத்துக்கும் ஒன்று ஒன்று தேவைப்படுது. ஒரு சிலருக்கு எனக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது பரிகாரமா உடனே எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறோம், 48 நாள் நீங்கள் இந்த விளக்கு ஏற்றுங்க, 21 நாள் இந்த விளக்கு ஏற்றுங்க, இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க, இந்த பகவானை வழிபாடு பண்ணுங்க, இத்தனையும் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ பிரதான விளக்கு ஒன்று, பரிகார விளக்கு ஒன்று, இதுக்கும் மேலே பஞ்சபூத விளக்கு நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா பிரதான விளக்கு ஒன்று, 5 பூதங்களுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 விளக்கு ஏற்றலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுக்கான விளக்கு அப்படின்றது நம்ம ஏற்றலாம். 5 பூதங்களும் வந்து பார்த்திங்கன்னா பகவான் ஈசனோட காலடியில், உலகமே ஈசனோட காலடியில். அப்போ நீங்கள் வந்து பாருங்கள், ஒரே ஒரு அகல் விளக்கு ஈசனுக்கு ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னாலும் 33 கோடி தேவர்களுக்கும் நீங்கள் வழிபாடு பண்ண ஒரு பலன் அந்த விளக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம்.
கிடைச்சிடும்.
இப்போ ஒரு விளக்குல வந்து 9 நவகிரகங்களும் அடங்கியது அப்படின்றது நீங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு பதிவு. பஞ்சபூத விளக்கு ஏத்தும் பொழுது அதற்கான சிறப்பு வழிபாட்டு முறைன்னு எதுவும் இருக்கா?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னாமா நிறைய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு இருக்குது. ஒன்றும் இல்லைம்மா, ஒரு அகல் விளக்கை வச்சு ஓராயிரம் வழிபாட்டு முறையை சொல்லலாம். இப்போ என்கிட்ட நீங்கள் வந்து ஒரு பூஜை, ஒரு திருமணத்துக்கு அப்படின்னீங்களான்னா நான் 100 பூஜை சொல்லுவேன். ஒரு குழந்தை பேருக்கு அப்படின்னீங்களா நான் 500 பூஜை சொல்லுவேன். ஒரு மகாலட்சுமி வாசம் இருக்கணும் அப்படின்னா ஒரு 1000 பூஜை சொல்லுவேன். இது எப்படி அப்படின்னாமா, இத்தனை விஷயங்கள் நான் என்னம்மா கண்டுபிடிச்சா சொல்கிறேன்? இல்லைம்மா, இது அத்துணையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கும் மேலே ராவணன் சம்ஹிதையில் நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பான். மகாலட்சுமி உன் வீட்லேயே இருக்க வைக்கணுமா, அதுக்கான வழிபாடு அவன் கொடுத்துருப்பான். மற்ற காளி கிட்ட நீ நேரில் பேசணுமா, அதுக்கான வழிபாடு அவன் கொடுத்துருப்பான். தாராவை நேரில் பார்க்கணுமா, அதுக்கான வழிபாடு கொடுத்துருப்பான். காகம் இருக்குது பார்த்தீங்களா, கக்கா, க்ரோ, அந்த காக்கா கிட்ட நீங்க பேசலாம். பேசி இறந்த காலம், நிகழ்காலம், ஃபியூச்சர், அதாவது எதிர்காலத்தையும் நீ தெரிஞ்சுக்கலாம். காக்கானோட பாஷையிலேயே நீ தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான வழிபாடும் அவன் கொடுத்துருப்பான். அது எப்படி அப்படின்னா ஸ்பூன் ஃபீட் மாதிரிமா, நீ இப்படி நிற்கணும், இப்படி நடக்கணும், இப்படி உட்காரணும், அத்தனையும் ராவணன் கொடுத்துருப்பான். ராவணனை நம்மளுக்கு என்னவா தெரியும்? ஒரு வில்லனா தான் தெரியும். ஆனால் ராவணன் ரியல் ஹீரோ. இப்போ நம்ம வந்து ராமபிரானை வச்சு கம்பேர் பண்ணி சொல்ல வேண்டாம், புரியுதுங்களா? பட் இருந்தாலும் ராவணன் வில்லனாக சித்தரிக்கப்பட்டான்.
ம்.
எத்தனையோ பூஜை முறைகள் யாருமே சொல்ல மாட்டாங்கம்மா. அத்தனை பூஜை முறைகளும் ராவணன் சம்ஹிதையில கொடுத்துருப்பான். பல வந்து அழிந்து விட்டது. இருந்தாலும் இருக்கிறத வச்சே நம்ம பெருசா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தையே ஆளலாம் அப்படின்றது வந்து பாருங்கம்மா, அவன் வந்து தெளிவா, அதாவது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பார்த்தீங்களாம்மா. இப்போ வந்து காளியை நான் பார்க்கணும் அப்படின்னா காளிக்கு மந்திரங்கள், காளியினோட உபசரணங்கள் எல்லாமே கொடுத்துருப்பான். காளி நேரில் வந்து நிற்கும் போது அவகிட்ட எப்படி வரம் வாங்கணும் அதையும் சொல்லியிருப்பார். அது நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். காளி உங்கள் முன்னாடி நேரில் வந்து நிற்கிறா அப்படின்னா காளி எல்லாரும் வழிபற்ற முடியாது. சுய ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்கணும், அப்போ தான் வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா பிள்ளையார பிடிக்க போய் குரங்கா மாறிடும். நான் காளியை வழிபாடு பண்ணுறேன், காளியை முன்னாடி வந்து நிற்கும் போது ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவேன், ரத்தங்கக்கி செத்து போயிடுவேன். ஏன்னா அந்த உக்ர ரூபத்தை என்னால் பார்க்க முடியாது, புரியுதுங்களா? அப்போ அவர் அதுக்கும் சொல்லியிருப்பார், சுய ஜாதகத்தை பற்றி அவர் பேசியிருப்பார். பட் இருந்தாலும் அதுக்கும் சொல்லியிருப்பார், காளி முன்னாடி வந்து நிற்கும் போது காளியினோட கண்களை பாரு, அவளோட ரூபத்தை பார்க்காத. தாயாரோட கண்களை பார்க்கும்போது கருணை சொரியுமா, நமக்கே அம்மா அப்படின்ற எண்ணம் வந்துருமா. அவ்வளோ ஒரு அழகான கண்களா. அதுக்கும் மேலே தாயார் கேட்பாளா, புத்ரா நீ பொண்ணு, நீ இப்போ வழிபாடு பண்ணுறேன்னு வச்சுக்கோ, புத்ரி மகளே நீ வந்து எனக்கு ரத்தம் கொடு அப்படின்னு கேட்பாளா. அப்போ சொல்லணுமா, அந்த கபாலம் ஏந்தி இருப்பாளா அவ, கபாலத்தில் ரத்தம் கேட்பாளா. ரத்தம் கேட்கும்போது அவளை எப்படி வர்ணிச்சிருப்பான் ராவணன் அப்படின்னா, அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் இருப்பாளாம், கருத்த ஒரு பெண்ணு, அழகான ஒரு ஸ்வரூபமா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் 108, நம்ம மண்டை எப்படி இருக்கா, அவ்வளோ பெரிய மண்டை ஓடு மாலை போட்டுட்டு, இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா துண்டிக்கப்பட்ட கைகளோடும், ஒரு தளத்தில் வந்து ஒரு கையில் துண்டிக்கப்பட்ட தலை, அதுலேருந்து ரத்தம் வழியுமா, அந்த ரத்தத்தை இன்னொரு கை பிடிக்குமா, அப்படி அவளோட மொத்த கைகளையும் வர்ணிச்சிருப்பார், புரியுதுங்களா?
ம்.
அப்போ அவர் என்ன சொல்லுவார், நீ ரத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி காளிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், நான் ஒரு சொட்டு ரத்தம் தான் கொடுப்பேன், அதை நீ ஒரு கபால நிரம்பியதான் நினச்சிக்கணும், பாவிச்சுக்கணும். நான் எப்போ கூப்பிட்றனோ அப்போ தான் நீ வரணும், நான் எப்போ வேணான்றனோ அப்போ போகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். இதெல்லாம் அப்பேற்பட்ட சொரூபத்துக்கிட்ட நம்மளால கேட்க முடியுமா? ஆனால் அவரோட வழிபாட்டு முறைகள் அத்துணையும் வந்து பாருங்கம்மா ரொம்ப துல்லியமாக இருக்கும், ரொம்ப துல்லியமாக இருக்கும். அப்படி ராவணனை பற்றி பேசணும்னு நம்ம பேசிகிட்டே போகலாம்.
பேசிட்டே போலாம்.
ஆமாம், இருந்தாலும் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாமா, நம் முன்னோர்கள் எல்லா வழிபாட்டு முறைகளுக்கும் ஒரு தெளிவான விளக்கமும் தெளிவான உரையும் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு கோட்பாடுகளோடு கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று இந்த பஞ்சபூத விளக்கு, அதில் ஒன்று தான் இந்த அகல் விளக்கு. அகல் விளக்குனோட தாத்பரியமே அதுதான். இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, அது தெரியாமல் நம்ம 5 விளக்கு ஏற்றலாமா? ஏற்றுறது தப்பு இல்லை. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் உங்களோட அதீத பாசம், அதீத ஒரு வழிபாடு, அதீத bakthi நீங்கள் ஏற்றலாம், ஏற்றுறது தப்பு இல்லை. ஆனால் இது ஒன்று ஏற்றும் போதே அது அத்தனையும் அடங்கிடுமா. அதுக்கும் மேலே எல்லா கடவுளையும் நீங்கள் சித்தி பண்ணும் அப்படின்னா சிவன் காலடியில் நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே எல்லாமே பிரபஞ்சத்திற்கு அத்தனை சக்தியும் உனக்கு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சன உண்மைமா.
நிச்சயமா. பஞ்சபூத விளக்கோட ரகசியம் என்ன? ஒரு அகல் விளக்கு ஏத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? ராவணனுடைய வழிபாட்டு முறை என்ன அப்படின்றது ஒரு அழகான விளக்கமா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.